தற்குறிகளை தேர்வு செய்துட்டு இருக்கோம். ஆக்சுவலாக எங்களுடைய கம்யூனிட்டிக்கே பேர் என்னன்னா ரெண்டு கோடி தற்குறிகளை உள்ளடக்கிய ஒரு தற்குறி குடும்பம்னு நாங்கள் சொல்றோம்.
அதை நாங்கள் பெருமையாக சொல்கிறோம்.
ஓகே.
ஏன்னா தற்குறிகள்னா அந்த ரெண்டு கோடி பேருமே, அதாவது சிக்னேச்சர் அப்படிங்கிறத விட ஒரிஜினல் தமிழ் ஃபார்ம் வந்து தற்குறி.
நாங்களும் ஒரு தற்குறின்னு நாங்கள் சொல்றோம். ஒவ்வொரு மனிதனுடைய தனித்தன்மை குறிக்கக்கூடிய, தனித்திறமை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லுக்கு பேர் வந்துட்டு தற்குறி. எங்க பையன் பிறந்து ஒரு தொண்ணூத்தி ஆறு நாள்ல நாங்க வந்துட்டு ஒரு விஷயத்த உணர்ந்தோம். அனுபூதி அப்படிங்கிற ஒரு பிலாசபிய நாங்க உணர்ந்தோம். அணு அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய உயிர், பூதம் அப்படிங்கிறது அவனுடைய சரீரம், தீ அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியா இருக்கக்கூடிய அவனுடைய சுய நினைவு.
எப்போ இந்த தத்துவத்தை உணர்ந்தோமோ அப்பதான் புரியுது, கடவுள் அப்படிங்கிற ஒருத்தர் உலகத்துல நம்மளை வழி நடத்தலை, அவனுடைய அனுபவங்களும் அவனுடைய கற்றறிந்த அறிவும் அவனுடைய சுய நினைவும் தான் நம்மளை வழி நடத்துதுங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம்.
தமிழகத்துல அதுதான் நாத்திகங்க பேர்ல இப்ப வரைக்கும் இயங்கிட்டு இருக்குது.
எதனுடைய அடிப்படையில் உயர்வு தாழ்வு, அவங்க பிரபலமாகிறதும் அவங்களுடைய இந்த உலகத்தையே ஒரு ஆட்டி படைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆளுமையா மாறுறதும் ஏழ்மையில இருக்கிறதும் எதில் அடங்கியிருக்கு அப்படின்னா படைப்புல கிடையாது. ஒரு மனிதனுடைய அந்த சுய நினைவுல தான் அது அடங்கியிருக்கு. எல்லா மனிதனாலையும் எல்லா காரியங்களையும் சாதிக்க முடியும். ஆறு அறிவுன்னு சொல்லிட்டோம்னா அதை அறிவோட நம்ம நிப்பாட்டிடுறோம். ஆனா அதை தாண்டி லைஃப் ஸ்டைல்னு வரும்பொழுது நல்ல பண்புகளும் நல்ல குணங்களும் இருக்கு. ஒரு மனிதனை அவனுடைய வாழ்க்கையில எந்த ஒரு கரப்ஷனும் இல்லாம சரியான முறையில் அவனுடைய வாழ்க்கையை வாழ வைக்கிறது தான் எங்களுடைய கடமையாகவே நாங்கள் எடுத்து செய்யறோம்.
பிகனூட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து அனுபூதி ஏ ஐ அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருந்து அந்த அமைப்போட சிஇஓ அண்ட் சிஏஓ தான் வந்திருக்கிறாங்க. Missus Geethanjali and Mister Nandakumar தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. பேச நிறைய விஷயங்கள் இருக்கு, பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஆக்சுவலாக அனுபூதி ஏ ஐ அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணும்போது புரிஞ்சும் புரியாமலும் சில விஷயங்கள், ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
C E O, chief admin officer, N N Geetha Nandakumar.
ம் ம்
So Anubhuthi A I private limited அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு community base company, virtual community வந்துட்டு கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ம்
மெம்பர்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்துட்டு நாங்கள் என்ன சொல்கிறோம்னா ப்ரோஜினி, that மீன் சந்ததின்னு சொல்கிறோம் எங்களுடைய மெம்பர்ஸை.
ம் ம் ம்
ஸோ இங்கே ஆன்போர்ட் ஆகக்கூடிய ப்ரோஜினிஸ்க்கு நாம் வந்துட்டு ஒரு லைஃப் ஸ்டைல் வந்துட்டு நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ம்
ஒன்பது துறை சார்ந்து அவங்களுடைய டெவலப்மெண்ட், அவங்களுடைய எவல்யூஷனுக்காக நம்ம ஒன்பது துறை சார்ந்து ஒரு ஒன்பது திட்டங்கள் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறோம்.
ம் ம்
ஸோ அதில் வந்துட்டு அவங்க விவசாயம் பண்ணணுன்னாலும் சரி, இல்லை தொழில் பண்ணணும், இல்லை ஜாபுக்கு போகணும், இப்படி அவங்களுடைய லைஃப் டெவலப்மெண்ட்க்கு அவங்களுக்கு என்ன சப்போர்ட் தேவையோ, not only investments, investments மட்டும் இல்லை, அவங்களுடைய எவல்யூஷனுக்காக என்ன தேவையோ அது எல்லாமே நம்ம பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம்.
ஒரு அமைப்பு வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு உதவுது. இப்போ அவங்க விவசாயம் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, உங்க இல்லை ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா உங்க கம்யூனிட்டியில இருந்தா அதுக்கான சப்போர்ட் கிடைக்குங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க. அது எப்படி கிடைக்கும்?
Yes ma'am.
அது ஏன் உங்க கம்யூனிட்டியில வரணும்? அவங்கவுங்க அவங்களோட பிஸ்னஸ் ஆரம்பிச்சுக்கலாம். அவங்க நினைச்சா அவங்க விவசாயம் பண்ணலாம், அவங்க வெளியில கடன் வாங்கலாம், பேங்க்ல கடன் வாங்கலாம், பண்ணலாம்.
அனுபூதி ஏ அப்படிங்கிறத ஒரு கம்யூனிட்டியாக ஃபார்ம் பண்ணி அந்த கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய ப்ரோஜினிஸுடைய லைஃப்பை எம்பவர் பண்ணி அடுத்த இரண்டாயிரம் வருடத்திற்கு ஒரு மனித இனம் எப்படி பரிணாமத்தோடு முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட் லைஃப் ஸ்டைலை வந்து நாங்கள் எங்களுடைய கம்யூனிட்டிக்கு எஜுகேட் பண்ணுறோம். நம்ம தமிழ்நாடுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஒம்பது கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய இந்த நாட் இந்த நம்மளுடைய நாட்டில் ப்ரோஜினிஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அடிப்படை புரிதல்களை வாய்த்து தான் அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய புரிதல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவங்களுடைய அன்றாடம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அவங்க எடுக்கக்கூடிய தீர்வுகள் தான் அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை தீர்மானிக்குது. அதாவது ஒரு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி we have to think, இது என்ன பிரச்சனை, இந்த பிரச்சனை எதனால் வந்துச்சுன்னு. அப்போ ஒரு ஓவர் திங்கிங் மனிதனுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவனால் டிசிஷன் எடுக்கவே போக முடியாது. நிறைய மனம் அலைப்பாய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போது ஒரு மனுஷனுக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது ஓவர் திங்கிங்குள்ளே போகாமல் இமீடியட்டாக அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் எடுக்கணும். அப்போ ஓவர் திங்கிங்லேருந்து அவனை எவால்வ் பண்ணி அவனை ஒரு டிசிஷன் மேக் பண்ணி அந்த டிசிஷனை எக்ஸிக்யூட் பண்ணாதான் அந்த பிரச்சனையிலேருந்து அவன் வெளியில் வர முடியும். இதுதான் வந்து அன்றாட மனிதர்கள் வாழக்கூடிய சாதாரண வாழ்க்கை. இதில் எவ்வளவு பேர் வந்து ஓவர் திங்கிங் இல்லாமல் டிசிஷன் எடுக்கிறாங்க, எவ்வளோ பேர் எடுத்த டிசிஷனை தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி அந்த சிக்கல்களிலிருந்து அவங்க வெளியில் வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்தை அளவிடக்கூடிய ஒரு அளவீடு. அப்போது நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, எங்கள் கம்யூனிட்டியில் we creating the life style. ஒரு மனுஷன்னா அவனுடைய அடிப்படை தத்துவத்தை புரிஞ்சு ஒரு வாழ்க்கையினுடைய அடிப்படைகளை புரிஞ்சு எப்படி வாழணும், நம்மளுடைய அன்றாடம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை அனுபவ ரீதியாக நம்மளுடைய வாழ்க்கையில் முடிவெடுக்கணுமா, இல்லை அறிவு ரீதியாக சிந்திச்சு ஆராய்ச்சி பண்ணி இது நல்லது இது கெட்டதுங்கிறத தேர்ந்தெடுத்து முடிவெடுக்கணுமா, இல்லை நல்லது கெட்டதுக்கு அப்பாற்பட்டு இந்த விஷயம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு இந்த காலகட்டத்துக்கு இது பொருத்தமாக இருக்குமா அப்படிங்கிறத பொறுத்து முடிவெடுக்கிறோமா அப்படிங்கிறத பொறுத்து ஒரு மனிதனை நம்ம த்ரீ டைப்பாக ஸ்கேலப் பண்ண முடியும்.
இதை வந்து நம்ம ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு லைஃப் ஸ்டைல் வந்துட்டு ஒரு சர்டன் பீப்புளை வந்துட்டு வாழ வைக்கிறோம். வெளியில வந்து விவசாயம் நடக்குது, வெளியில தொழில் நடக்குது, ஜாபுக்கு போறாங்க, தற்காப்பு கலைகள் கத்துக்கிறாங்க, எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு. எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு ஃபேண்டசியா மாறி இருக்குங்கிறத நாங்க பாக்குறோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு விவசாயம்ங்கிறது வந்துட்டு ஒரு தொழிலா நடந்துட்டு இருந்தது, அது வியாபாரிக்கு போகும், வியாபாரி வந்துட்டு வியாபாரம் பண்ணுவார். ஆனா இன்னைக்கு விவசாயிகளே வந்துட்டு பாத்தீங்கன்னா வியாபாரியா மாறிட்டு வராங்க. ஒவ்வொரு கிராமங்கள்ல என்ன தட்பவெப்ப சூழ்நிலை நிலவுதோ அதுக்கு என்ன பயிரிடணுமோ அதை தான் பண்ணணும். ஆனா இன்னைக்கு விவசாயிகள் என்ன பண்றாங்கன்னா ஆர்டிபிஷியலா நிழல் அமைச்சு வராத விதைகளை வேற மாநில விதைகளை வந்துட்டு இங்க பயன்படுத்துறது, நிழல் அமைச்சு வந்துட்டு அதை வந்துட்டு பயிரிடுறது, இதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆர்டிபிஷியல் ஒரு வியாபாரம்
அதுதான் இப்போ இயற்கை விவசாயங்கிற பேர்ல நிறைய பேர் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா?
நடக்குது மேம்.
ஆ, பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
அந்த மாதிரியான இயற்கை விவசாயத்தை தான் நாங்கள் ஊக்குவிக்கிறோம்.
எஸ், இது எல்லாமே வந்துட்டு வெளியில வந்து
ஏன்னா இது வந்து இப்போ ஒரு மாவட்டத்தில் இரண்டு பேர் அந்த விவசாயம் பண்ணுறாங்க, மீதி பேர் வந்து வியாபார நோக்கத்தில் விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இரண்டு பேர் பண்ணக்கூடிய இந்த விவசாயத்தை எல்லா இடங்கள்லையும் வரணும்.
ம்.
ஏன்னா ஒரு பொருளை வந்து ஆரோக்கியமாக உற்பத்தி பண்ணாதான் அதை ஆரோக்கியமான முறையில் பதப்படுத்த முடியும்.
ம். ம்.
ஆரோக்கியமான முறையில் பதப்படுத்தினாதான் அதை ஆரோக்கியமான முறையில் விற்பனை செய்ய முடியும்.
ம்.
அப்போ தான் கன்சியூமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய குறைபாடு இல்லாத ஒரு உணவுப் பொருள் கிடைக்கும்.
ம்.
அப்போ இதை நம்ம கம்ப்ளீட் ப்ராசஸில் வச்சிருக்கோம். அதாவது ஒரு மும்மாரி அப்படின்னா வெறும் உற்பத்தி பண்ணுறது மட்டும் கிடையாது.
ம்.
அதை உற்பத்தி பண்ணும் பொழுது அதை வந்து எந்த விதமான கலப்படங்களும் அதுக்குண்டான ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தோ எந்த ஒரு விஷம் உள்ள எந்த ஒரு பொருளும் அந்த செடிக்கு கொடுக்காம அதை வளர்த்தெடுக்கணும்.
ம். புரியுது. புரியுது. ம்.
அதை அதே போல் எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் ப்ராசஸும் பண்ணணும். அதை கன்சியூமர் கிட்ட கொண்டு போய் சேர்க்குற வரைக்கும் ஒரு கம்ப்ளீட் ஒரு ப்ராசஸை வந்து எங்களுடைய கம்யூனிட்டியில் இருக்கிறவங்கள நாங்கள் தொடர்ந்து கண்காணித்து அதை கன்சியூமர் கன்சியூம் பண்ணுற வரைக்கும் அதை நாங்கள் மானிட்டர் பண்ணுறோம்.
ஓகே. ம். ம். ம்.
ஸோ அப்போ இது வந்து தமிழ்நாடு முழுக்க எங்கள் ப்ரோஜனிஸ் பண்ணும்போது அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் அஷூரன்ஸ் இருக்கும் அதில்.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரியான டெடிக்கேட்டடாக இருக்கக்கூடிய விவசாயிகளை எங்கள் கம்யூனிட்டிக்குள்ளே ஆன்போர்ட் பண்ணி அவங்களுடைய விவசாயத்துக்கு தேவையான முழு முதலீட்டை வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கடனாக கொடுக்காம, அதாவது கடன்னா வட்டிக்கு கொடுக்காம முதலீடுகளாகவே நாங்கள் கொடுப்போம்.
ம். ம்.
அவங்க எங்ககிட்ட முதலீடுகள் வாங்கி அவங்களுடைய விவசாயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி விவசாயம் எடுத்து அதை விற்பனை செய்கிறதுல வரக்கூடிய லாபத்திலிருந்து நாங்கள் கொடுத்த கடனை மட்டும் அடைச்சா போதும், லாபத்தை அவங்களே எடுத்துக்கலாம். எங்கள் மும்மாரி சங்கத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய சந்ததிகளுக்கு நாங்கள் விவசாயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நட்டம் வந்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்குவோம். அதே போல் ஒரு முறை விவசாயம் பண்ணி நட்டம் பண்ணிட்டு அடுத்த முறை அவங்க கடன் வாங்கும்போது பழைய கடன் அடைச்சாதான் அவங்க அடுத்து கடன் வாங்க முடியும்.
ம்.
ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. அந்த கடன் அப்படியே நிலுவையில் வைத்து மீண்டும் அடுத்து அவர் தொழில் செய்யறதுக்கு நாங்கள் முதலீடு கொடுப்போம்.
ம். ம்.
ஏன்னா ஒரு விவசாயி தன்னுடைய தொழில் நம்பி மட்டும்தான் வாழணும். அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கடன் வாங்கி தான் தன்னுடைய வாழ்க்கை நடத்துகிற மாதிரி இருக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா எங்களுடைய சந்ததியில் இருக்கக்கூடிய விவசாயம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு மந்த்லி ஒரு சேலரியும் நாங்கள் அவங்களுக்கு கொடுத்துட்டு விவசாயத்தை வந்து தொடர்ந்து செய்யறதுக்கு அவங்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம். விவசாயத்தின் மூலிமா ப்ரொடக்ஷன் எடுத்த பிறகு அதை நம்ம ஃபில் பண்ணுவோம்.
சரி. மேம், இப்போ உங்க உங்களோட அமைப்பு
இந்த மாதிரியான
அவங்க ரிட்டர்ன் பண்ணது.
மூலமா நீங்க வந்து இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கிறீங்க. நீங்க விவசாயங்கிற ஒரு விஷயத்தை பத்தி மட்டும் நம்ம பேசிட்டு இருக்கோம்.
Yes ma'am.
அண்டு பாக்குற பேருக்கு வந்து வர கேள்வி என்னன்னா, இதனால உங்களுக்கு என்ன லாபம் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்.
எங்களுடைய லாபம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு மனிதனை அவனுடைய வாழ்க்கையில எந்த ஒரு கரப்ஷனும் இல்லாம சரியான முறையில் அவனுடைய வாழ்க்கையை வாழ வைக்கிறது தான் எங்களுடைய கடமையாகவே நாங்கள் எடுத்து செய்கிறோம். எங்களுடைய கடமைங்கிறது ஒரு ரெண்டு கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி ஒரு ஒற்றுமையா தன்னுடைய வாழ்க்கையில எந்த விதமான சஞ்சலங்களும் ச சங்கடங்களும் தவறுகளும் குற்றங்களும் செய்யாம ஒரு மனிதன் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையை அவனுடைய அறிவு, அவனுடைய திறமை, அவனுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அவனை வாழ வச்சுட்டோம் அப்படின்னா தொடர்ந்து எதிர்காலத்தில் வரக்கூடிய சந்ததி அந்த வாழ்க்கை முறையை நோக்கி முன்னேறுவாங்க. இந்த சமுதாயம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் யாரும் டாமினேட் பண்ண மாட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டாங்க. இவங்க எல்லாருமே இண்டிவிஜுவலாக ஒரு செல்ஃப் கண்ட்ரோலோட சுய ஒழுக்கத்தோடு வாழக்கூடிய ஒரு சொசைட்டியாக இந்த சொசைட்டி இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா ஒருத்தர் ஒருத்தர் டிபெண்ட் பண்ணி இல்லை அப்படின்னாலே அங்கே தன்மானத்தோடு வாழக்கூடிய ஒரு சமூக அமைப்பு எங்களுடைய கம்யூனிட்டியில் உருவாகும். ரெண்டாவது, வெளியிலையும் மதம் இருக்கு. இங்கே மதம் என்ன இருக்கும் அப்படின்னா மதம்ங்கிறது ஒரு தனி மனிதனுடைய அறிவு, அவனுடைய அறம், அவனுடைய அந்த ஞானம், இதை மூணுத்தையும் புரிந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய பிறவி நோக்கத்தை நிறைவேற்றுறதுக்காக தான் நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்றோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவனுடைய வாழ்க்கையில அவனுடைய செயல்பாட்டுகள்லேயே அவனுடைய ஒர்ஷிப் இருக்கும். அதாவது செய்யக்கூடிய தொழிலையே அவன் நேர்த்தியா ஞானமா செய்யக்கூடிய அமைப்புல இந்த மதத்தை மதம் அப்படிங்கிற இந்த வழிபாடு முறையை நாங்கள் கட்டமைச்சிருக்கோம். அப்போ இது ஒரு ஒர்ஷிப் அப்படிங்கிற விஷயம், அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நம்பி வாழ்றதுங்கிறத விட கண்ணுக்கு தெரிஞ்ச நம்மளுடைய அன்றாட செயல்களையே நம்ம எப்படி ஃப்ரூட்ஃபுல்லாக செய்யணுங்கிற அளவுக்கு ஒரு மதம் இருக்கும்.
வாழ்க்கை முறைய.
அதே போல் ஒரு அரசியல் அப்படின்னா நம்ம நாட்டினுடைய அரசமைப்பு என்ன வலியுறுத்தியிருக்கு, ஒரு அரசமைப்பினுடைய அடிப்படை உரிமைகள் என்ன, அதனுடைய கடமைகள் என்னங்கிறத புரிஞ்சு ஒவ்வொரு மனிதனும் குடிமகனா இந்த நாட்டில் எப்படி வாழணுங்கிற ஒரு வழிகாட்டியை நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே.
அதே போல் ஒரு பொருளாதாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எப்படி உழைச்சி தான் சம்பாதிக்கணும், அதாவது உழைக்காம நம்மளால சம்பாதிக்க முடியாது. அப்போ உழைப்புங்கிறது ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் டெடிக்கேட்டடாக நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட கடமை என்ன, அந்த கடமையை நிறைவேற்றுறதுக்கு எப்படி உழைக்கணும், உழைக்கிறதுல நம்மளுடைய திறமையை மட்டும்தான் பயன்படுத்தி உழைக்கணுமே தவிர இன்னொருத்தரோட அனுபவத்தையோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய சயின்ஸ் டெக்னாலஜியோ இதெல்லாம் நம்மளுடைய சப்போர்ட் ஆக்டிவிட்டிஸ் தானே தவிர நம்மளுடைய தனித்திறமையை பயன்படுத்தி தான் உழைக்கணுங்கிற அந்த உழைப்பு மூலியமா ஒரு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய ஒரு கம்ப்ளீட் லைஃப் ஸ்டைலை நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்போ என்ன ஆகும்னா வெளியில் இருக்கிறவங்களுக்கும் இந்த கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைல் என்டையர்லி டிஃப்ரெண்ட். அதாவது நாங்கள் என்ன பிளான் பண்ணுறோம்னா ஒரு வாழ்க்கை முறை மூலமாக மட்டும்தான் ஒரு மனிதன் சரியான முறையில் பரிணாமம் அடைய முடியும். அதுக்கு ஒரு மாடல் சொசைட்டியை நம்ம கிரியேட் பண்ணி அந்த சொசைட்டியில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை தானே வாழும் பொழுது மற்றவங்களும் இந்த சொசைட்டிக்குள்ளே வரணும், இந்த சொசைட்டி மாதிரி பல சொசைட்டிகள் உருவாகணும், பல மாற்றங்கள் உருவாகணுங்கிறதுக்கு ஒரு முன்னோடியாக இருக்கிறதுக்காக நாங்கள் இதை பண்ணுறோம்.
ஆ.
அதுதான் எங்களுடைய நோக்கம்.
அது பண்றதுக்கு நீங்க யாரு அப்படின்ற ஒரு கேள்வி வரும். ஒரு அறுபது வருஷம் ஆவரேஜா வாழ்றாங்கன்னா அந்த அறுபது வருஷத்துல அவங்க பல்வேறு அனுபவங்களை வந்து அவங்க சந்திக்கிறாங்க. நான் இப்படி இருக்கணும்னு சொல்லி நீங்க டீச் பண்ணி ஒரு கம்யூனிட்டிக்குள்ள வந்து உள்ள கூட்டிட்டு வரீங்க அப்படின்னா இது இதுக்கு நீ நீங்க யாரு இது நீங்க செய்யறதுக்கு? நீங்க அப்படி ஒரு வாழ்க்கையை வாழலாமே.
ஏன் மேம்? நாங்கள் வந்துட்டு அனுபூதி ஏஐ பிரைவேட் லிமிடெட் ஒரு ரெஜிஸ்டர்ட் ஆர்கனைசேஷனாக நாங்கள் ஒரு ரெஜிஸ்டர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணது இப்போ ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர் ஆகுது.
ம்.
அதுக்கு முன்னாடி இதுக்கு ஒரு மிகப்பெரிய உழைப்பு இருக்குது.
ம்.
நாங்கள் வந்து டைரெக்டாக யார் சொல்லியும் கேட்காம நாங்கள் டைரெக்டாக வந்துட்டு அப்ளை பண்ணியிருக்கோம்.
ம்.
ஒரு பன்னெண்டு வருஷம் நாங்கள் வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்துட்டு ரிசர்ச் பண்ணோம்.
ம். ம்.
அதாவது இன்னும் கிளியராக சொல்லணும்னா, எங்கள் பையன் பிறந்து ஒரு தொண்ணூற்றி ஆறு நாளில் நாங்கள் வந்துட்டு ஒரு விஷயத்தை உணர்ந்தோம்.
ம்.
அதாவது அனுபூதி அப்படிங்கிற ஒரு பிலாசபியை நாங்கள் உணர்ந்தோம்.
ம்.
அனுபூதி அப்படின்னு எடுத்துக்கிட்டா அணு, பூதம், தீ. ஸோ அணு அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய உயிர், பூதம் அப்படிங்கிறது அவனுடைய சரீரம், புலன் சார்ந்த சரீரம், தீ அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியாக இருக்கக்கூடிய அவனுடைய சுய நினைவு.
ம். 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 ம்.
அப்போ இந்த அணுபூதம் தீ ஒரு மனிதனுக்குள்ள எப்படி இயங்குது அப்படிங்கிறத வந்துட்டு நாங்கள் வந்து ரிசர்ச் பண்ணதில் எங்கள் பையன் பிறந்து ஒரு தொண்ணூற்றி ஆறு நாளில் நாங்கள் அந்த விஷயத்தை உணர்றோம்.
ம்.
எப்படி அணுகணும் அப்படின்னா தத்துவ ரீதியில் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அணுகணும்.
ம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் வழி நடத்துறாரு, அப்படி தான் இந்த மனித சமுதாயம் போயிட்டு இருக்குன்னு நாங்கள் வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தோம்.
ம்.
எப்போ இந்த தத்துவத்தை உணர்ந்தோமோ அப்போ தான் புரியுது கடவுள் அப்படிங்கிற ஒருத்தர் உலகத்தில் நம்மளை வழி நடத்தலை, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் வழி நடத்துறது அவனுடைய அனுபவங்களும் அவனுடைய கற்றறிந்த அறிவும் அவனுடைய சுய நினைவும் தான் நம்மளை வழி நடத்துதுங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம்.
தனியாக ஒருத்தர் இல்ல
அப்போது நம்ம எங்கேயோ இருக்கிற கடவுளை, கண்ணுக்கு தெரியாத கடவுள் நம்மளை வழி நடத்த நடத்திக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய குற்றங்களுக்கெல்லாம் பழி அவர் மேலே போடாமல் நாம செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாத்துக்கும் நாம தான் பொறுப்பு. நம்மளுடைய அனுபவ பற்றாக்குறை, நம்மளுடைய அறிவு பற்றாக்குறை, நம்மளுடைய புத்திசாலித்தனம் இன்மை தான் நம்மளுடைய வாழ்க்கையில சரியா நம்மளுடைய வாழ்க்கையை வாழ முடியாததுக்கு காரணம் அப்படிங்கிறத தத்துவ ரீதியா நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா பாருங்களேன், ஒரு குழந்தை பிறக்கிறதுல ஒரு தந்தை தாயினுடைய பங்களிப்பு இருக்கு. நான் ஒரு உயிர் கொடுக்குறேன், இவங்க ஒரு உடல் கொடுக்குறாங்க அந்த குழந்தைக்கு. ஆனா அந்த குழந்தை பிறக்கும் பொழுது அதுல உச்சியில ஒரு நினைவு இருக்கு. அப்ப அந்த நினைவு எங்கிருந்து வந்துச்சு? உயிருக்கும் உடலுக்கும் சோர்ஸ் இருக்கும் பொழுது இந்த நினைவுக்கு ஒரு சோர்ஸ் இல்லை. அப்ப அந்த நினைவுங்கிறது எது அப்படின்னா, உடலும் உயிரும் ஒன்று சேரும் பொழுது அங்க சுய நினைவுங்கிறது ஒரு மனிதனுக்கு தானாவே அந்த சரீர அமைப்புல உண்டாகுது. அப்போ வெளியில இருந்தெல்லாம் யாரும் வந்து ஒரு மனிதனை வந்து பிறக்க வைக்கல, மனிதனை வழி நடத்தல, இயக்கல.
இயக்கல.
ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய சுய நினைவுல என்னெல்லாம் உதயமாகுதோ, தன்னுடைய சுய சிந்தனையில என்ன வருதோ அதை செயல்படுத்துறதுக்கு உண்டான அறிவையும் அனுபவத்தையும் தான் இந்த வாழ்க்கையில அவன் தேடி கத்துக்கிறாங்கிறத புரிஞ்சுக்கணும்.
அ- அ- தமிழகத்துல அதுதான் நாத்திகங்க பேர்ல இப்ப வரைக்கும் இயங்கிட்டு இருக்குன்னு நம்ம நினைக்கலாம்.
பகுத்தறிவை வந்து ஒரு மனிதனை வழி நடத்த தான் நீங்க சொல்றீங்க.
ம்.
இதுல பகுத்தறிவு அப்படிங்கிறத நீங்க எதை வச்சு சொல்றீங்க?
இப்ப நீங்க ஒரு புரிதல் சொன்னீங்கல்ல, அந்த புரிதலை தான் நான் சொல்றேன்.
ஆமா, இல்ல இப்ப என்னோட புரிதல்ல பகுத்தறிவுங்கிற விஷயத்தை நான் சொல்ல, பகுத்தறிவு அப்படிங்கிறது வேற, ஒரு மனிதனுடைய சுய நினைவு அப்படிங்கிறது வேற.
பகுத்தறிவுனா என்னங்கிறது ஒரு பெரிய ஒரு கான்செப்ட். நம்மளுக்கு வந்து நம்ம சிக்ஸ்த் சென்ஸை யூஸ் பண்ணி நம்ம வாழணும் அப்படிங்கிறது தான்.
ஷூர்,
கிட்டத்தட்ட ரெண்டும் நீங்க சொல்றது அதுவும் ஒண்ணுதானேங்கிறதுக்காக நான் கேட்டேன்.
ரைட். இப்போ நீங்கள் சிக்ஸ்த் சென்ஸ்ன்னு மட்டும் வரும்பொழுது சிக்ஸ்த் சென்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதினெட்டு விதமான கூறுகளின் அடிப்படையில் மனிதனுடைய குணங்களும் பண்புகளும் அமைஞ்சிருக்கு. எல்லா மனிதருக்கும் ஆறு அறிவு உண்டு. ஆனால் எல்லா மனிதனும் ஒரே மாதிரி இயங்குறமா, ஒரே மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம்னா கிடையாது. எதனுடைய அடிப்படையில் உயர்வு தாழ்வு, அவங்க பிரபலமாகிறதும், அவங்களுடைய இந்த உலகத்தையே ஒரு ஆட்டி படைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக மாறுறதும், ஏழ்மையில் இருக்கிறதும் எதில் அடங்கியிருக்கு அப்படின்னா படைப்பில் கிடையாது. ஒரு மனிதனுடைய அந்த சுய நினைவுல தான் அது அடங்கியிருக்கு.
ம்.
எல்லா மனிதனாலையும் எல்லா காரியங்களையும் சாதிக்க முடியும். எப்படி? தன்னுடைய அனுபவத்தையும் அறிவையும் கூறுகளினுடைய அடிப்படையில்.
ம்.
ஏன்னா ஆறு அறிவுன்னு சொல்லிட்டோம்னா அதை அறிவோட நம்ம நிப்பாட்டிடுறோம்.
ம்.
ஆனால் அதை தாண்டி லைஃப் ஸ்டைல்னு வரும்பொழுது நல்ல பண்புகளும் நல்ல குணங்களும் இருக்கு.
ம்.
அந்த குணங்களும் பண்புகளும் ஒரு மனிதனுடைய கூறுகளினுடைய அடிப்படையில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பரிணாமம் அப்படிங்கிறது இன்னும் ஒரு மனிதன் கம்ப்ளீட்டான ஒரு பரிணாமத்தை போய் அடையலை.
சார் சொன்ன விஷயத்த நான் எப்படி டீகோட் பண்றேன் அப்படின்னா, இப்போ வந்துட்டு முதல் இரண்டாயிரம் வருஷம் கிறிஸ்துவுக்கு முன் கிமுன்னு சொல்றாங்க. இப்போ இந்த ரெண்டாயிரம் வருஷம் நம்ம எப்படி வாழ்ந்தோம் அப்படின்னா, ஒரு அறம் சார்ந்த வாழ்க்கையை நம்ம கட்டமைச்சுக்கிட்டோம். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம அணுகி பார்த்து அதனுடைய கான்ஸ்டன்ட், அதனுடைய உண்மைத்தன்மை என்னங்கிறத நம்மள ஒருத்தர் கண்டறிஞ்சா அவருக்கு நம்ம கட்டுப்படுவோம்.
ம்.
இது வந்துட்டு முதல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா கட்டளைகளின் அடிப்படையில அறம் சார்ந்த வாழ்க்கை முறைகளை நாம வந்துட்டு ஏத்துக்கிட்டோம். இப்போ என் உடம்புக்கு எது நல்லது, என் குடும்பத்துக்கு எது நல்லது, பண பரிவர்த்தனை நான் எப்படி பண்ணிக்கணும், நான் எப்படி வந்துட்டு என்னுடைய தைரியத்தை வளர்த்துக்கணும், எப்படி ஆளுமையை செலுத்தணும், இப்படி நான் வந்துட்டு பார்க்கும்போது இது என் வீட்டுக்குள்ள, என்ன சார்ந்த மக்களுக்குள்ள. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா முதல் ஆறு அறிவு.
ம்.
நமக்கு வந்துட்டு ஆறு அறிவு தான். ஆனா கூறுகள்னு பார்த்தா சார் சொன்ன மாதிரி பதினெட்டு கூறுகள் இருக்கு. அப்போ முதல் ஆறு கூறு அறம் சார்ந்து நம்ம வளர்த்துக்கிட்டோம்.
அதுக்கப்புறம் கிபி இரண்டாயிரம் வருஷம், அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நம்ம ஆராய்ச்சி பண்ணி, இப்ப எனக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கு வந்துட்டு உடம்பு சரி நான் ஆரோக்கியமா வச்சுக்கணும், இல்ல உடம்பு சரியில்லைன்னா அதை சரி செய்ய, இதுக்கெல்லாம் நான் பாத்துக்கிறதுங்கிறது வந்துட்டு என்னோட சம்பந்தப்பட்ட விஷயம்.
ம்.
ஆனா இன்னொருத்தருக்கும் வந்துட்டு அது சரியில்லாம போகுது, அவங்களும் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா இன்னைக்கு வந்துட்டு நாம எங்க நாடுறோம்?
மருத்துவமனை.
மருத்துவம்.
மருத்துவத்துறை. அப்படி மருத்துவத்துறைன்னு வரும்போதே அது எங்க வந்துருச்சுன்னா ஞானத்துக்கு வந்துருச்சு.
ஏன்னா அறம்ங்கிறது நம் எனக்குன்னு பயன்படு எனக்குன்னு பயன்படுத்திக்கிறது.
ம்.
அதே விஞ்ஞானமாக மாறும் பொழுது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அதை நிரூபிக்கக்கூடிய தன்மைக்கு அந்த அறிவு பரிணாமம் அடையுது.
இப்போ நீங்க சொன்ன எல்லாமே வந்து அதுவா நடந்துட்டு இருக்கு, அதுவா ஒவ்வொரு விஷயமும் நடந்துட்டு இருக்கு. அறிவியல் மாற்றங்களோ இல்லை வந்துட்டு டெக்னாலஜியில் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்களோ, நம்ம நம்ம பிறக்கிறப்ப சில விஷயங்கள் இல்லை, இப்போ அவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
ம்
இந்த சமுதாயத்துக்குள்ள வர்றதுனால என்ன நடக்க போகுது?
ஓகே மேம், ஓகே. இப்போ எல்லாமே இயற்கையா தானே நடக்கும் அப்படின்னா, இப்போ நமக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா திருமணமாகி குழந்தை பிறக்குது.
ம். ம்.
இப்போ அந்த குழந்தை வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்துல அதை கையை பிடிச்சி முதல்ல நடக்க சொல்லித்தரோம், அடுத்து அதுக்கு பேச சொல்லித்தரோம், அடுத்து வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த குழந்தை வந்துட்டு எழுத படிக்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம என்ன பண்றோம், நாமளும் முயற்சி பண்றோம், அந்த குழந்தைய கொண்டு போய் வந்துட்டு நம்ம ஸ்கூல்ல வந்து சேர்த்து விடுறோம்.
ம். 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 ம்.
அப்ப இது எல்லாமே வந்துட்டு ஒருத்தர் இருந்து இன்டியூட் பண்ணாதான் நடக்குது.
ம்.
ஸோ அதே மாதிரி தான் இங்க எல்லாமே இயற்கையா நடக்கும் அப்படிங்கிறதுக்காக நாம சும்மாவே இருந்தா கூட, இப்ப எப்படி எனக்கு ஒரு புள்ள பிறந்து அந்த விஷயத்த நான் சொல்லி கொடுக்கலன்னா எப்படி வந்துட்டு ஒரு அன்ஷேப்பா இருக்குமோ அதே மாதிரிதான் இது எல்லாமே. ஆக்சுவலா இதுல வந்து ஒன்பது துறை சார்ந்த ஒன்பது திட்டங்கள்னு சொன்னோம் இல்லையா, அதுல வந்து நம்ம கருவூலம் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்துட்டு நம்ம ப்ரொவைட் பண்றோம் கம்யூனிட்டி பீப்புள்ஸ்க்கு.
ம்.
அதுல வந்து ஜாப் அல்லது பிஸ்னஸ். எங்களோட பார்வையில இருந்து என்ன அப்படின்னா, ஒர்க் பண்றவங்க எல்லாருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் எட்டு மணி நேரத்துக்கு மேலேயே செலவிடுறாங்க, கொடுத்த ஒர்க் எல்லாம் செய்யறாங்க.
ம். ம்.
இது வந்து வெளியில நடந்துட்டு இருக்கு. ஆனா நாங்க என்ன செய்யறோம், சார் சொன்ன மாதிரி அரசாங்கத்துக்கு நாங்க எந்த வகையில சப்போர்ட் பண்றோம், அது எப்படி அப்படின்னா ஜாப் கல்ச்சர் அப்படிங்கிறது வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்ப இருக்க சொசைட்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியுதான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. ஜாப் கல்ச்சரை லேர்ன் பண்ணிக்கிற டெக்னாலஜி தான் நாங்க என்ன சொல்றோம்னா ட்ரிபிள் எயிட் ஃபார்முலான்னு சொல்றோம்.
ம். ம். ம்.
அந்த எட்டு மணி நேரம் எப்படி உழைக்கணும், எட்டு கிராம் தங்கத்துக்கு நிகரான ஊதியம் எப்படி வாங்கணும், அதை எட்டா பிரிச்சு எப்படி செலவு பண்ணணும்.
ம்.
எட்டா பிரிச்சு செலவு பண்றத எந்த செலவுகளையும் கூடுதலாகவும் ஆக்கிக்க கூடாது, எந்த செலவையும் ஸ்கிப் பண்ணவும் கூடாது.
ம். ம்.
ஈவனா எட்டு செலவுகளையும் பண்ணா நீ எப்படி வந்துட்டு அடுத்து க்ரோத் ஆக முடியும், நெக்ஸ்ட் லெவல் நீ போக முடியும்.
ம். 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 ம்.
அப்ப நாளைக்கு வந்துட்டு என்னுடைய தனித்திறமையோட என்னுடைய டார்கெட் ஆடியன்ஸ்க்கு என் திறமையை கொடுக்குற அளவுக்கு நான் ஒரு பிஸ்னஸ் மேனா மாறிடலாம்.
ம்.
என்னுடைய திறமையை நான் வந்துட்டு என்னுடைய டார்கெட் ஆடியன்ஸ்க்கு கொண்டு போய் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் நான் இல்லைன்னா கூட அன்னைக்கு அந்த பொருள் கிடைக்கல அப்படின்னா அவங்க வந்துட்டு மிஸ் பண்ணுவாங்க.
ம்.
அதுதான் ஆளுமைன்னு நாம சொல்றோம்.
Okay, so shaping humans life அப்படிங்கிறதும் உங்களுடைய கான்செப்டாக இருக்கு.
யா யா
You are the example, right? நீங்கள் தானே அதுக்கு எக்ஸாம்பிள் செட் பண்ணியிருக்கணும். ஸோ உங்கள் லைஃப் எப்படி இருந்தது அப்போ?
யா
எங்கள் லைஃப் வந்து நாங்கள் வந்து ஒரு இந்த அனுபூதி சமாஜம் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷனை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் காமனாக எல்லாரையும் மாதிரி ஒரு சாதாரண பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து வரக்கூடிய ரெவின்யூ வச்சு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு தான் இருந்தோம்.
ம்.
ஆனால் எங்களை நாங்கள் உணர்ந்த பிறகு, அதாவது ஒரு மனிதனுடைய ஒரு கம்ப்ளீட் அந்த திறமைன்னு இருக்குன்றதை உணர்றோம் இல்லைங்களா, அந்த திறமையை பயன்படுத்தும் பொழுது நாங்கள் ஒரு பத்து வருஷம் நான் என்னுடைய கம்பெனியில் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது நாங்கள் கொடுத்த உழைப்பும் எங்களுடைய அதில் அதனால கிடைத்த வருவாயும் எங்களுடைய திறமையை உணர்ந்து நாங்கள் உழைக்கும் பொழுது அந்த வருவாய் அதிகமாக இருக்கும்.
ம், ம், ம்.
இதே ஹியூமன் தான், இதே பாடி தான். இதை வந்து நாம மட்டுமே அனுபவிச்சா போதாது. எங்களுடைய பிரைம் ப்ரோஜினிஸ்க்கு நாங்கள் என்ன பண்ணுறோம், இதை டீச் பண்ணுறோம். இந்த டெக்னிக்ஸை எப்படி ஒரு லைஃப், ஒரு இப்போ ஒரு எம்ப்ளாயினா அந்த ஒரு எம்ப்ளாயி எப்படி தன்னுடைய ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸை பண்ணணும்,
ம். ம்.
பண்ணணும்.
ஒரு பிஸ்னஸ் ஓனர்னா பிஸ்னஸ் ஓனர் எப்படி பண்ணணும், ஒரு ஃபேமிலி மேன்னா ஃபேமிலி மேன்ஸ் வந்து ஃபேமிலிக்குள்ள ரிலேஷன்ஷிப் எப்படி பில்டு பண்ணணும். முழுக்க முழுக்க எங்களை டிபெண்ட் பண்ணி இருங்க நாங்கள் கிரியேட் பண்ணல.
ம்.
நீங்கள் உங்கள் திறமையை பயன்படுத்தி பாருங்க, இல்லை வெறும் உங்கள் அனுபவத்தை அறிவு மட்டும் பயன்படுத்தி பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக நீங்களே ஃபீல் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பை எம்பவர் பண்ணுறது எது தேவைங்கிறத நீங்களே சூஸ் பண்ணிங்க.
ம், ம்.
அப்போ நமக்கு ஒரு எப்பவுமே ஒரு மென்டாரோ எப்பவுமே நம்ம ஒரு பேம்பரிங் பண்ணியோ நம்ம லைஃப்பை வந்து கொண்டு போக முடியாது.
ம்.
நம்ம என்னைக்கு வேணாலும் நம்ம நிர்கதியாக இந்த இந்த சமுதாயத்தில் நிறுத்தப்பட முடியும். அன்னைக்கு நாம நம்மளுடைய திறமையை நம்ம கையில் வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் நம்மளால என்லைட்மெண்ட் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு
ம்.
வா நம்மளுடைய வாழ்க்கையை வாழ முடியும்,
கான்ஃபிடென்ட்டை நாங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டோம். அதனால அதை நாங்கள் இந்த சொசைட்டிக்கு அதை அர்ப்பணிக்கணுங்கிறதோட தான் இந்த ஆர்கனைசேஷன் நாங்கள்.
கொண்டு போய் கொடுக்கணும்.
பட் அடுத்ததா பெருசா என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம், ஏன்னா நாங்கள் டுவெல் இயர்ஸ் ரிசர்ச் முடிச்சு லாஸ்ட்டு ஜூலை தேர்ட்டி ஃபஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை ஃபோர்டீன் தான் எங்கள் கம்பெனி வந்து நாங்கள் இன்கார்பரேட் பண்ணோம்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த கம்பெனிக்குன்னு உண்டான ஒரு compliance and system and process இதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு we take one and half years.
ம். ம்ஹும், ம்ஹும்.
So இப்போ வந்து we are ready to onboarding the progenies.
Okay.
So இப்போ நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ரெடி பண்ணிட்டோம். ஸோ எங்களுடைய சிஸ்டம் அண்ட் ப்ராசஸ் ரெடி பண்ணிட்டோம். இப்போ எங்கள் கம்யூனிட்டிக்குள்ளே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு யார் வேணும் அப்படின்னா எங்களுக்கு ப்ரோஜினிஸ் வேணும்.
ம்.
ஸோ அப்போ பப்ளிக்காக இருக்கக்கூடியவங்க
ஐ மீன் ப்ரோஜினிஸ் ஆன்போர்டு ஆனாங்கன்னா எங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை அவங்களுக்கு கொடுத்து, அதை தான் நம்ம வந்துட்டு இப்போது லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாக நாங்கள் வந்துட்டு ஒரு கேம்பிங்
ஸோ உங்களோட பிரைம் மெம்பர்ஸ் கொடுத்த அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்துட்டு இன்வெஸ்ட்
இன்வெஸ்ட்மெண்ட்டை இப்போ எங்களுடைய ப்ரோஜினிஸ்,
இவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறோம்.
பண்றதுக்கு இன்னும் மெம்பர்ஸ் தேவைப்படுறாங்க.
எஸ், இப்போ எங்கள் ப்ரோஜினிக்குள்ளே ஆன்போர்டு ஆகக்கூடியவங்களுக்கு சில ப்ராசஸ் வச்சுருக்கிறோம்.
ம்.
ஸோ அவங்க வந்து ஃபிசிக்கல்
இல்லை, இதில் இந்த இடத்துல யாருக்கு நாம் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அதுதான் இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ம். ம்.
நாங்கள் என்ன பண்ணுறோன்னா இப்போ லாஸ்ட் ஒரு மந்த் ஒன் மந்த் ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
அது என்னென்னா தற்குறிகளை தேர்வு செய்துட்டு இருக்கோம்.
இந்த டேர்ம் வந்து இப்போ வந்து வேற மாதிரி ஒரு அர்த்தத்தை கொடுத்துட்டு இருக்கு. எல்லாரும் வந்து தற்குறி அப்படின்னு கூப்பிடுறதும் திட்டுறதும் பார்க்க முடியுது.
ஆமாம் மேம்,
பட் நீங்க அவங்கள தான் தேடுறீங்க அப்படிங்கறத தான் இப்போ நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. என்ன?
எஸ் மேம். ஆக்சுவலாக தற்குறிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா தன்னுடைய குறி, அதாவது கிட்டத்தட்ட நான் ஒரு நூற்றம்பது இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி போயிடுறேன்.
ம்ஹும். சரி.
நூற்றம்பது இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய தாத்தா பாட்டி எனக்கு வந்துட்டு ஒரு சொத்து எழுதி வைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, செப்பேடுகளில் அவங்களோட குறியீட்டு, குறி அப்படிங்கிறது வந்துட்டு ஜஸ்ட் வந்துட்டு ஒரு கோடாக இருக்கலாம், ஒரு கிறுக்கலாக இருக்கலாம்.
ம். ம்.
அவங்களோட குறியீட்டு அவங்க எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நாளைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது எந்த இடத்துலையும் வந்துட்டு மாற்றப்படாது.
ம். சரி.
அவங்களோட குறி மாதிரி இன்னொருத்தருடைய குறி இருக்காது. அதனால தான் வந்துட்டு அதை வந்து தற்குறின்னு சொல்லியிருக்காங்க.
ம்ஹும்.
இதுக்கு ஆவணங்களும் இருக்கு.
அதாவது சிக்னேச்சர் அப்படிங்கிறத விட ஒரிஜினல் தமிழ் ஃபார்ம் வந்து தற்குறி.
தற்குறி,
ஓகே.
ஸோ அது
கையெழுத்து உடைய
that mean
ஆமாம், ஏன்னா அது ஓலைச்சுவடிகள்லேயே எழுத்தணியில் தான் எழுத முடியும், செப்பேடுகளையும் எழுத்தணியில் தான் எழுத முடியும்.
ம்ஹும். சரி.
அதில் வந்து போட்ட கையெழுத்துக்கு பேர் தற்குறி.
சரி, சரி.
அதுக்கப்புறம் பேப்பர் மாடலுக்கு வரும்பொழுது நம்ம வந்து அதில் கை நாட்டு வைக்கிறோம்.
கையொப்பமா பயன்படுத்தணும்,
ம்.
அதுக்கப்புறம் எழுத படிக்க கற்றுக்கிட்ட பிறகு கையெழுத்து போடுறோம்.
சைன்
அதுக்கு
புரியுது, புரியுது.
பண்றோம்.
முன்னாடி வரைக்கும் கை நாட்டு தான் வச்சுட்டு இருந்தோம்.
ஒவ்வொரு மனிதனுடைய தனித்தன்மை குறிக்கக்கூடிய, தனித்திறமை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லுக்கு பேர் வந்துட்டு தற்குறி.
தற்குறி, அந்த
ஓ.
அந்த மாதிரி நம்ம
தற்குறிங்கிற சொல் வந்து ஆக்சுவலாக அறம் இழந்து இன்னைக்கு வந்து தவறான பொருள் பட்டிருக்கு.
ஓ, ஓகே.
ஓகே
அதன் மாதிரி மனிதர்கள் நிறைய பேர் தன்னுடைய தனித்திறமை இருந்தும் அதை தெரியாமல் அதை வெளிக்கொண்டு வராமல் காமன் மேனாக இருக்கிறாங்க, ஒரு லேமேனாக இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த திறமைகளை கண்டுபிடிச்சு அந்த திறமையை நம்ம வெளிக்கொண்டு வந்து அந்த திறமையை அவங்க
ம்.
that mean எல்லாருமே
லைஃப்லேயே எம்பவர் பண்ணுறதுக்கு எப்படி பயன்படுத்துறதுங்கிறத எங்கள்
அப்ப நம்ம தற்குறிகளை தேர்வு செய்து, ஆக்சுவலாக எங்களுடைய கம்யூனிட்டிக்கே பேர் என்னன்னா ரெண்டு கோடி தற்குறிகளை உள்ளடக்கிய ஒரு தற்குறி குடும்பம்னு நாங்க சொல்றோம்.
ம். ம், ம், ம்.
அதை நாங்கள் பெருமையாக சொல்கிறோம்.
ஓகே.
ஏன்னா தற்கொலைன்னா அந்த ரெண்டு
நாங்களும் ஒரு தற்குறின்னு நாங்க சொல்றோம்.
ம்.
கோடி பேருமே போட் பண்ணணும்
தற்குறி அப்படிங்கிற வார்த்தைக்கு இப்படி ஒரு அடையாளம் இருக்குங்கிறது
இல்லை.
யா,
ஆக்சுவலாக உண்மையான அடையாளமே இதுதான்.
இப்பதான் ஆக்சுவலி எனக்கு வந்து
தற்குறிகளை நாங்க ஏன் தேர்வு செய்துட்டு இருக்கோம், ஐ மீன் தனித்திறமை வாய்ந்தவங்களை ஏன் தேர்வு செய்துட்டு இருக்கோம் அப்படின்னா
என்கிட்ட இந்த குழம்பு நான் வத்த குழம்பு நல்லா வைப்பேன்னு ஒரு அம்மா வராங்க அப்படின்னா அவங்கள நான் வந்து ஒரு பிஸ்னஸ் ஹப்பில் ஒரு ஃபுட் கோர்ட் நான் பண்ணுறேன்னா அந்த ஹப்பில் அவங்க வத்த குழம்பு வைக்கிறது மட்டும்தான் அவங்க வேலை.
ம். ம். ஓகே.
அந்த வத்த குழம்புக்கு அது சேல்ஸ்
அவங்களுடைய சிக்னேச்சர் சிக்னேச்சர் dish.
ம்.
ஆகிறதுக்கு தகுந்த போல் அவங்களுக்கு ஒரு ரெவன்யூ கிடைக்கும். நான் சாதம் வந்து ரொம்ப அருமையாக எந்த ரைஸ் கொடுத்தாலும் அதை அழகாக சரியான ஸ்ட்ரீம் லைனில் நான் அதை வேக வச்சு கொடுப்பேன் அப்படின்னா அது சாதம் வடிக்கிறது மட்டும் ஒருத்தரோட வேலை.
ம்ஹும். ம்.
எனக்கு அப்பளம் பொரிக்கிறதுல நான் பெரிய கிங்குன்னு, நான் ஊறுகாய் வைக்கிறதுல பெரிய கிங்குன்னா அந்த எல்லா கிங்கையும் ஒன்று சேர்த்து ஒரு ஹப்பை கிரியேட் பண்ணி அவங்க எல்லாருடைய அந்த திறமையும் ஒரு ஃபுட் சர்வீஸ் மூலியமாக பப்ளிக் கொடுக்கும்பொழுது எல்லாமே
Not only
ம்.
யூனிக்காக இருக்கும். தமிழ்நாடு முழுக்க நாங்கள் வந்து இப்போ மாவட்டம் வாரியாக வந்து இதுக்குண்டான ஒரு பூட் கேம்ப் மாதிரி நடத்த நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்ஹும். ம். சரி.
ஸோ யாரெல்லாம் எங்ககிட்ட புரோஜினி ஆன்போர்டு ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு நாங்கள் முறையாக அழைப்புதல் கொடுத்து அந்த இடத்துல அந்த ஹப்புக்கு வர வச்சு அந்த பூட் கேம்புக்கு வர வச்சு அவங்கள பிச் பண்ண சொல்லுவோம், உங்களுடைய திறமை என்ன சொல்லுங்கள்.
boot camp வர வச்சு
ஓ, இப்ப நீங்க ம்.
அது ஃபுட் ப்ராடக்ட் மட்டும் இல்லை, ஒரு ட்ரெஸ் கஸ்டமைஸ் பண்ண தெரியும், இல்லை நல்ல ஒரு மெக்கானிக்கல் ஒர்க் தெரியும், I mean four wheeler mechanical work தெரியும்.
தனிப்பட்ட திறமை எப்படி இருந்தாலும் உங்களுடைய இதை வந்து அங்கீகரிக்க போறீங்க.
எதில் வேணால் அதை அங்கீகரிக்கிறோம். ஒரு ஒரு யூடியூபர்ஸ் இப்போ நீங்கள் யூடியூப்ல எல்லாம் வெளிப்படுத்துகிறாங்க பார்த்தீங்கன்னா அது எல்லாமே ப்ரொஃபஷனலிஸ்ட்டாக பண்ணிவிடுவோம்.
ம். ம்.
இப்போ ஏன்னா எங்களுடைய கம்பெனியோடைய அண்டர் ரெஜிஸ்ட்ரேஷனே வந்து பார்த்தீங்கன்னா professional and technical orient, service orient training sector தான் எங்களுடைய பிஸ்னஸ் செக்டர் தான் எங்களுடைய கம்பெனி ப்ரொஃபைலு.
ம். ஸோ அந்த ட்ரைனிங் எல்லாம் யார் கொடுப்பா? நீங்க?
எல்லாமே நாங்களே வந்து எங்களுடைய மென்டர்ஷிப்புக்கு இருக்காங்க.
வெண்டர்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம் மேம்.
ஓகே.
இப்போ ஒரு
ஒவ்வொரு ஸ்கீ ஒவ்வொரு துறை சார்ந்த வல்லுநர்களை வந்து நாங்கள் ஆன்போர்ட் பண்ணியிருக்கிறோம்.
வல்லுநர்கள். ம்.
அவங்க வந்து எங்களுடைய ப்ரோஜினிஸை வந்து பர்ஃபெக்டாக ட்ரெயின் பண்ணி அவங்கள வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுப்பாங்க.
ம். இப்போ வந்து அவங்க உள்ள வரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா எப்படி அவங்க உள்ள வரலாம்? உங்ககிட்ட மெம்பரா சேரணும்னு நினைக்கிறவங்க எப்படி மெம்பரா சேரலாம்?
இப்போ எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெப் அப்ளிகேஷன் நாங்கள் இதுக்காக டெவலப் பண்ணியிருக்கோம் ஹெச்ஆர்எம் அண்ட் சிஆர்எம் மூலிமா.
ம். ம்.
ஸோ வெப் அப்ளிகேஷனில் அவங்க டைரெக்டாக வந்து லாகின் பண்ணிக்க முடியும்.
ம்.
ஸோ வெளியில் உள்ளே வந்த உடனே அவங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு அவங்களுடைய இபிக் சர்டிஃபிகேட், பதினெட்டு வயசு பூர்த்தி அடைந்தவங்க மட்டும்தான் எங்ககிட்ட ஆன்போர்ட் ஆக முடியும்.
சரி.
அப்போ அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை இருக்கும், அதனுடைய இபிக் சர்டிஃபிகேட்டை வந்து அப்லோட் பண்ண உடனே அவங்க எங்ககிட்ட ஆன்போர்ட் ஆக முடியும்.
சரி.
ஆன்போர்ட் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து லலாடம் யூசர் ஐடி பாஸ்வேர்டு நாங்கள் கொடுத்துருவோம்.
ம்.
அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு என்ட்ரி பண்ணாங்கன்னா எங்களுடைய அந்த ஹெச்ஆர்எம் ஸ்கூலில் டேஷ்போர்டுக்குள்ளே அவங்க வந்துருவாங்க.
ம்.
ஸோ டேஷ்போர்டு அக்சஸ் கிடைச்ச உடனே அவங்க ஃபஸ்ட்டு வந்து லலாடம் அப்படிங்கிற ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது, அந்த லலா ஃபிசிக்கல் டெஸ்ட்,
ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்கும்.
ம். ம்.
அந்த லலாடம் ப்ராக்டிஸ் முடிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்கில் டெஸ்ட், அவங்களுடைய ஐக்யூ லெவலில் நாங்கள் செக் பண்ணுவோம். அந்த ஐக்யூவில் அவங்க என்ன மார்க்கை ஸ்கோர் பண்ணுறாங்களோ அந்த ஸ்கோரினுடைய அடிப்படையில் அவங்க லைஃப்பை வந்து அடுத்த கட்டத்துக்கு எம்பவர் பண்ணுறதுக்கு நாங்கள் ஸ்கீம்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸ் கொடுப்போம்.
இது எதுக்காகனா நாங்கள் வந்து இந்த துறை சார்ந்த திட்டங்கள் ப்ரொவைட் பண்ணுறோமே, அவங்களுக்கு வந்து அது ஆப்ட் ஆகணும், அவங்களுக்கு அது வந்து தேவைப்படுதலாக இருக்கணும்.
ம். ம். ம்.
அப்போ அந்த ஐக்யூ டெஸ்ட் எங்களுக்கு வந்து கண்டிப்பாக தேவைப்படுது.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு அனுபவசாலிக்கு வந்து என்ன தேவை அப்படின்னா எஜுகேஷன் தேவை. ஏன்னா அனுபவசாலிக்கு அறிவு பற்றாக்குறை இருக்குது, அதனால தான் அவர் அனுபவத்தை மட்டும் வச்சு தன்னுடைய லைஃப்பை டிசிஷன் எடுக்கிறார். அப்போ எங்களுடைய ஸ்கீம்ஸ் எல்லாமே அந்த அனுபவசாலிகளுக்கு கொடுக்குறது எல்லாமே ஒரு எஜுகேஷன் மெத்தட்லேயே இருக்கும். ஒரு லைஃப் எஜுகேட் பண்ணுவோம், ஒரு ஸ்கில்லை எஜுகேட் பண்ணுவோம், எல்லாத்தையுமே ட்ரெயின் பண்ணி அவங்கள எம்பவர் பண்ணுவோம்.
ம். ம். ம்.
இதே ஒரு அறிவாளியாக இருந்துட்டாருன்னா அவரை நம்ம எஜுகேட்டே பண்ண தேவையில்ல. அவருக்கு ஒரு புக்கை கொடுத்தா போதும், அவரே படித்து அவரே ஆராய்ச்சி பண்ணி புரிஞ்சுக்குவார். அது எல்லாமே ரிசர்ச் பேஸில் பேசிக்கில் பேசிக்கில் இருக்கும். ட்ரைனிங் எடுத்துட்டிங்கன்னா இப்போ ஆன்லைன்லேயே வந்து நாங்கள் வெபினார்ஸ் மூலிமா ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஓகே.
பிடிஎஃப் கொடுத்து அதை படிச்சுட்டு அதில் கொஸ்டின் ஆன்சர் செக்ஷன் மூலிமா சேட் பாட் நாங்கள் ட்ரெயின் பண்ணியிருக்கோம்.
ம்.
அந்த சேட் பாட் மூலிமா அவங்களுடைய இன்ட்ராக்ஷன்ஸை கிரியேட் பண்ணி அதன் மூலிமா அவங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணுவோம்.
ம். சரி. ஓ. ம்.
அதுக்கும் மேலே ஃபிசிக்கல் ட்ரைனிங்ஸ்னு சொல்லி சில விஷயங்களை வந்து ஃபிசிக்கலாக தான் கொடுக்கணும். அந்த மாதிரியான எல்லாத்துக்கும் எங்களுடைய லெபார்ட்டரியில் வர வச்சு அவங்களுக்கு ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து அதுக்கப்புறம் தான் அவங்கள வந்து எம்ப்ளாயாவே நாங்கள் அனு அனுப்புவோம்.
ம். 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 இப்போ உள்ள வந்தா அது ஒன் டைம் கம்ப்ளீட்டா மறுபடியும் வந்து அவங்க ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சோ இல்ல அடுத்ததா அடுத்த லெவல் போற வரைக்கும் நீங்க வந்துட்டு அவங்கள பாத்துக்குவீங்க.
ஆமாம், ஒன்ஸ் ஜாயின் பண்ணாங்க.
ம்.
ஏன்னா பிஸ்னஸுக்குன்னு வந்த உடனே முதல்ல கேட்குறது உன்னுடைய பிளான் என்ன, உன்னோட ஐடியா என்ன, இந்த ஐடியா ஒரு காமன் மேனுடைய அடிப்படை தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கா, இல்லை அவங்களுடைய ஆசை விருப்பங்களை பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கான்னு பார்ப்போம்.
ம். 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 ம்.
அதில் இது அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்குன்னா அந்த மாதிரியான பிஸ்னஸ்க்கு தான் அவங்கள செலக்ட் பண்ணி அதுக்கு நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம்.
இப்போ உள்ள வராங்க இல்லையா, மெம்பரா உள்ள வரவங்களுக்கு உங்களுக்கு எதுவும் கட்டணம் எதுவும் செலுத்த வேண்டிய தேவை இருக்கிறா?
ம் இல்லை, அது ரெண்டு கேட்டகரி இருக்குது. அதாவது ஃபீஸ் பே பண்ணி ஒரு ஒரு ஒன் இயருக்கு சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீ மாதிரி வச்சிருக்கிறோம்.
ம். ம்.
அந்த ஃபீ பே பண்ணியும் அவங்க எங்ககிட்ட ஆன்போர்ட் ஆக முடியும்.
ம்.
இல்லை என்னால் வந்து ஃபீஸ் பே பண்ணி வர முடியாது, நான் ஒரு ஏழ்மையில் தான் இருக்கிறேன், என்னால் வந்து எங்கள் கம்பெனியில் அதுக்கு முன்னாடி இனிஷியலாக ஒரு three thousand plus G S T pay பண்ணி எங்கள் கம்பெனி ஆன்போர்ட் ஆகணும், அதனால் பே பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எங்களுடைய ப்ரொமோஷன் காம்பைங்னு ஒன்று நாங்கள் நடத்துகிறோம்.
ம். ம்.
அந்த ப்ரொமோஷன் காம்பைங்கில் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறது மூலியமா ஃப்ரீயாகவே அவங்க எங்ககிட்ட ஆன்போர்ட் ஆக முடியும்.
ஆன்போர்ட்.
ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சியா இருக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு இதை பற்றி புரிஞ்சுக்கிறதே ஒரு பெரிய டாஸ்க்கு.
கண்டிப்பா மேம்.
புரிஞ்சு உள்ளே வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா மேம்.
சரி.
இதுல முக்கியமான கருத்தை வந்துட்டு பதிவு பண்ண வேண்டியது இருக்கு.
ஃபீல் பண்ண முடியும்.
ஏன்னா கவர்மெண்ட் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு மக்களுடைய வளர்ச்சிக்காக எவ்வளோ திட்டங்கள், எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண தயாராயிட்டாங்க. ஆனா இதை பெறத்துக்கு யங்ஸ்டர்ஸும் மக்களும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தயார் நிலையில இருக்கணும். அந்த திட்டங்களை பயன்படுத்திக்கணும், அவங்க கொடுக்குற இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பயன்படுத்திக்கணும்னு இவங்க வந்துட்டு எளிமையா வந்துட்டு ஒரு மீடியத்தை ஒரு மீடியம் பயன்படுத்தி இவங்க பண்ணிடக்கூடாது. அதுக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு நாம டெடிகேஷனாக இருக்கணும், எவ்வளோ ஜென்யூனாக இருக்கணும்.
ம்
அதை பயன்படுத்துகிற அளவுக்கு நாம போய் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு பேப்பர் ரெடி பண்ணுறதுக்கு பதிலாக இவங்க ஜென்யூனிட்டியை வெளிப்படுத்துனாங்க அப்படின்னா அவங்க கொடுக்குற எல்லா திட்டங்கள், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இதை பயன்படுத்திக்கலாம்.
ம் ம்
ஆனால் இன்னைக்கு வந்துட்டு யங்ஸ்டர்ஸும் மக்களும் வந்துட்டு அதுக்கு தயாராகிறது இல்லை.
சரி.
அப்போ ஒரு கவர்மெண்ட் எப்படி எதிர்பார்க்குதுங்கிறத மக்கள் வந்துட்டு புரிஞ்சுக்கணும். அது இருந்தது அப்படின்னா மக்களுடைய அந்த கவர்மெண்ட்டோடைய திட்டங்களையும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் மக்கள் தாராளமாக பயன்படுத்தி அவங்க வந்துட்டு வளர்ச்சி பாதையை நோக்கி போகலாம். எங்களுடைய கம்யூனிட்டி பீப்புள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படி இருப்பாங்க.
ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பிறந்த யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க பாருங்க. இப்போ இந்த டீனேஜில் இருக்கக்கூடியவங்க, இந்த ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ளே பிறந்த இந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயது இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸை போய் நீங்கள் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா அவங்க எல்லாரையும் விட ஒரு மேன்மையான, ஒரு முற்போக்குத்தனமான, ஒரு த ஒரு சுய தன்மானத்தோடு வாழக்கூடிய, ஒரு சுய கட்டுப்பாடோடு வாழக்கூடிய ஒரு சொசைட்டியாக அவங்க கிரியேட் ஆகிட்டு இருக்காங்க.
கிரியேட் ஆயிட்டு இருக்கு.
பட் அவங்கள சுற்றி நிறைய ஏஜ்டு பர்சனுடைய டாமினேஷன் அதிகமாக இருக்கும். அவங்கள அதிலிருந்தெல்லாம் நம்ம சேவ் பண்ணி அவங்கள நம்ம எவால்வ் பண்ணாலே எதிர்காலம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த இயற்கையான நேச்சுரல் செலெக்ஷன் மெத்தடில் இந்த சொசைட்டி வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக க்ரோத் ஆகிறத we can see it.
பாதுகாத்தாலே போதும், இவங்க ஆப்ட் ஆயிடுவாங்க.
உங்களுடைய எண்ணம் நிறைவேற வந்து வாழ்த்துக்கள். உங்களோட நேரத்திற்கு ரொம்ப நன்றி. நன்றி. Thank you.
நன்றி, வணக்கம்.